திருச்சிற்றம்பலம். எங்கேனும் யாதாகிப் பிறந்திடினும் தன்னடியார்க் கிங்கே என்றருள் புரியும் எம்பெருமான் எருதேறிக் கொங்கேயும் மலர்சோலைக் குளிர்பிரம புரத்துறையும் சங்கே ஒத்தொளிர் மேனி சங்கரன்தன் தன்மைகளே. கண்ணப்பன் ஒப்பதோர் அன்பின்மை கண்டபின் என்னப்பன் என்னொப்பில் என்னையும் ஆட்கொண்டருளி வண்ண பணித்தென்னை வாஎன்ற வான்கருணை சுண்ண பொன்னீற்றற்கே சென்றூதாய் கோத்தும்பீ. தனதனல் தோழா சங்கரா சூல பாணியே தாணுவே சிவனே கனகனல் தூணே கற்பகக் கொழுந்தே கண்கள் மூன்றுடையதோர் கரும்பே அனகனே குமர விநாயக சனக அம்பலத் தமரர் சேகரனே நுணகழல் இணையென் நெஞ்சினுள் இனிதா தொண்டனின் நுகரும் அநுகரே. மிண்டு மனத்தவர் போமின்கள் மெய்யடியார்கள் விரைந்து வம்மின் கொண்டும் கொடுத்தும் கூடிக்கூடி ஈசற்கு ஆட்செய்மின் குழாம் புகுந்து. அண்டம் கடந்த பொருள் அளவில்லதோர் ஆனந்த வெள்ளப் பொருள் பண்டும் இன்றும் என்றும் உள்ள பொருள் என்றே பல்லாண்டு கூறுதுமே. தெண்ணிலா மலர்ந்த வேணியாய் உந்தன் திருநடம் கும்பிடப் பெற்று மண்ணிலே வந்த பிறவியே எனக்கு வாலிதாம் இன்பமாமென்று கண்ணில் ஆனந்த அருவிநீர் சொரியக் கைமல ருச்சிமேற் குவித்து பண்ணினால் நீடி அறிவரும் பதிகம் பாடினார் பரவினார் பணிந்தார். திருச்சிற்றம்பலம்.